என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நான் நம்பிடும் தேவன் என் துருகமாயிருப்பதால் கலக்கமே எனக்கில்லையே. என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நான் நம்பிடும் தேவன் என் துருகமாயிருப்பதால் கலக்கமே எனக்கில்லையே. பயமில்லை பயமில்லை பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு பயமில்லையே. பயமில்லை பயமில்லை பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்ய பயமில்லையே. என் நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நான் நம்பிடும் தேவன் என் துருகமாயிருப்பதால் கலக்கமே எனக்கில்லையே. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் வசனம் Psalm 34:4, சங்கீதம் 34:4. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கி விட்டார். I sought the Lord, and he answered me and delivered me from all my fears. இந்த வார்த்தை தாவீது ராஜா சத்துருவுக்கு பயந்து ஓடும்போது பாடின சங்கீதம். இந்த உலகத்துல மக்களுக்கு நிறைய காரியத்துல பயம் இருக்கும். படிச்ச பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கணும்னு பயம், எக்ஸாம் எழுதுற பிள்ளைங்களுக்கு நல்ல மார்க்ஸ் எடுக்கணும்னு பயம், கடனால பயம் இருக்கும், சில பேருக்கு வியாதியினால மரண பயமும் இருக்கும். இதை எல்லாத்தையும் போக்க எந்த எக்ஸசைஸும் பண்ண முடியாது. நமக்கு பயத்துல இருந்து விடுதலை யாராலையும் கொடுக்க முடியாது. நம்ம ஏசுப்பாவால மட்டும்தான் அந்த பய உணர்வை எடுத்து தைரியத்தை கொடுக்க முடியும். ஏன்னா அவர் பயமுள்ள ஆவிய கொடுக்காம அன்பும் பலனும் தெளிந்த புத்தியை அருளும் ஆவியானவர். அவர் நம்முடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிறார். நான் ஒரு டெஸ்டிமோனியை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு சண்டே மார்னிங் அம்மா ப்ரேயர் பண்ணும்போது என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டார்ன்ற வார்த்தையை ஏசப்பா கொடுத்தாங்க. எதுக்காக ஏசப்பா கொடுத்தாங்கன்னு தெரியலையேன்னு அம்மா அதையே அறிக்கை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் சர்ச்சு போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு நைட் எங்க வீட்டுக்கு திரும்பி வரும்போது தான் கார்ல ஏறும் போது சின்ன விஷயம் அம்மாவுக்கு வந்தது. அம்மா உடனே டங்ஸில் ஜெபிச்சுட்டு காலையில ஏசப்பா கொடுத்த வார்த்தையை அறிக்கை பண்ணாங்க. அப்புறம் அம்மா என்னை தூங்குறியான்னு கேட்டாங்க. எனக்கு தூக்கம் வரலன்னு நான் சொன்னேன். அப்ப நான் தூங்குறேன்னு சொல்லிட்டு தூங்கிட்டாங்க.
அம்மா எப்போதும் கார்ல தூங்க மாட்டாங்க, ஆனா அன்னைக்கு தூங்குனாங்க. அப்பதான் கண்டினியூஸ் ட்ரிசிலிங்லாம் ஆரம்பிச்சிச்சு. ஹைவேஸ் லேன் மாறும்போது எங்களுக்கு பின்னாடி வந்த பென்ஸ் கார் பயங்கரமா மோதிருச்சு. ஒரு டைம் இல்ல, 2 டைம் மோதிருச்சு. நான் பயந்துட்டேன். ஆனாலும் அம்மா தூங்கிட்டு தான் இருந்தாங்க. அம்மாக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல. அப்பா காரை ஸ்டாப் பண்ணாங்க. கர்த்தருடைய பெரிய கிருபையில எங்களுக்கு ஒண்ணுமே ஆகல, இடிச்சவங்களுக்கும் ஒண்ணும் ஆகல. கார் ஸ்டாப் பண்ணும்போதுதான் என்ன ஆச்சுன்னு அம்மா கேட்டாங்க. எங்க வீட்லயே உடனே பதற ஆளுனா எங்க அம்மா தான். ஆனா கொஞ்சம் கூட பயமே இல்லாம இருந்தாங்க. தைரியமா வேற இருந்தாங்க. எங்க அம்மா தைரியமா இருந்தது தான் அப்பாவுக்கு அதை விட பெரிய ஷாக். நானும் அப்பாவும் கூட ஷாக் ஆயிருந்தோம். அவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட்ல இருந்து ஏசப்பா எங்களை காப்பாற்றினாரு. பயம் இல்லாதபடி பயத்திலிருந்து நீங்களாக்கினார். எவ்வளவு நல்ல தேவன் நம்முடைய தேவன் பாருங்க. ஏசப்பா ஒருத்தர் தான் நம்முடைய எல்லா பயத்திற்கும் விடுதலை கொடுக்கிற வல்லவராய் இருக்கிறார். தைரியத்தின் ஆவியை கொடுக்கிறார். நீங்களும் பயம் வரும் போதெல்லாம் இந்த வார்த்தையை சொல்லி அறிக்கை பண்ணுங்க, பயமெல்லாம் காண போயிடும். இப்ப ஜெபிக்கலாமா? ஏசப்பா ஸ்தோத்திரம், லவ்ரே ஸ்தோத்திரம், நாள் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, யாரெல்லாம் பயந்துருக்காங்களோ அவங்களுக்கு உதவி செய்து பயத்திலிருந்து விடுதலை கொடுங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.